ஹலோ வீவர்ஸ், ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையே போரானது ஏற்பட்டு பரபரப்பான சூழ்நிலையானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த சமயத்துல தான் ஈரானுக்கு தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக இஸ்ரேல் ஒரு சில விஷயங்களை செய்து கொண்டு இருக்கிறது. அது என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானிய ஏவுகணை தாக்குதலுக்கு இஸ்ரேலிய இராணுவம் பதிலடி கொடுக்க தயாராகி வருகிறது என்று இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் AFP செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்து இருந்தார். அதாவது தனது பெயரை வெளியிட விரும்பாமல் பேசிய இஸ்ரேல் இராணுவ அதிகாரி பதிலடியுடைய தன்மை மற்றும் தாக்குதலுக்கான நேரம் குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது ஈரான் கிட்டத்தட்ட 180 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியது. பெரும்பாலான ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்டன. ஆனாலுமே ஒரு சிறிய எண்ணிக்கையானது மத்திய மற்றும் தெற்கு இஸ்ரேலை தாக்கியதாக இஸ்ரேலிய இராணுவமானது கூறி வருகிறது. அதாவது செப்டம்பர் 27 அன்று பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டது உட்பட அந்த அமைப்பை குறிவைத்து சரமாரியாக இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருகிறது. ஈரானிய தாக்குதலுக்கான விளைவுகள் குறித்து இஸ்ரேல் முன்னரே எச்சரித்து உள்ளது மற்றும் அமெரிக்காவுடன் சாத்தியமான சில பதிலடி குறித்தும் விவாதித்து உள்ளதுங்க. இதே வேளையானது இஸ்ரேல் மீது ஈரானின் ஏவுகணை தாக்குதலுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் மற்றும் நேரத்தில் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று இஸ்ரேலிய படைத்துறை பார்த்தீங்கன்னா தெரிவித்து உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது ஒரு தொலைக்காட்சியில் பேசிய இஸ்ரேலிய இராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி செவ்வாயன்று நடத்தப்பட்ட தாக்குதல்ல 2 இஸ்ரேலிய விமான தளங்கள் தாக்கப்பட்டதை உறுதிப்படுத்தி இருந்தார். ஆனாலுமே அவை முழுமையாக செயல்படுவதாகவும் தெரிவித்தார். இதனிடையே உலகில் எந்த நாடுமே தனது நகரங்கள் மற்றும் குடிமக்கள் மீது இதுபோன்ற தாக்குதல்களை ஏற்காது, இஸ்ரேலும் அதை ஏற்றுக்கொள்ளாது என ஈரானின் ஏவுகணை தாக்குதலை பற்றி உரையாற்றிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்து இருந்தார். இஸ்ரேலுக்கு தன்னைத்தானே தற்காத்துக் கொள்ளவும் இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கவும் கடமையும் உரிமையும் உள்ளது, நாங்கள் அவ்வாறு செய்வோம் என்றும் அவர் தெரிவித்து இருக்கின்றார். எனவே ஈரான் இஸ்ரேல் போர் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் ஈரானின் அதி உயர் தலைவர் அயல்துல்லா அலி காமனேயி 4 ஆண்டுகள்ல முதல் முறையாக வெள்ளிக்கிழமை தொழுகையில கலந்து கொண்டு ஆற்றிய உரையில இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணைய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து இருந்தார். அது என்ன தகவல் அப்படிங்கிற முழுமையான விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாங்க.
அதாவது ஈரானின் எதிரிகள் இஸ்லாமிய உலகில் பிரிவினைக்கு வித்திடுவதாக குற்றம் சாட்டிய அவர் அதற்கு கண்டனம் தெரிவித்து இருந்தார். கூடவே இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களையும் அவர் நியாயப்படுத்தினார். அயதுல்லா உரையாற்றிய போது மொசல்லா மசூதியில அவரது பேச்சை கேட்பதற்காக பெரும் கூட்டமானது கூடியிருந்தது. இஸ்ரேலிய விமான தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹஸ்போலா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை நினைவு கூர்ந்து காமனேயு தனது உரையை தொடங்கியிருந்தார். முன்னதாக 2020ஆம் ஆண்டுல ஈரான் புரட்சிகர காவல் படையினர் ஜெனரல் காசிம் சுலேமானியை அமெரிக்கா கொன்றபோது அயதுல்லா அலி காமனேயி வெள்ளிக்கிழமை தொழுகையில உரையாற்றினார். அதற்கு முன் 2012ஆம் ஆண்டுலையும் காமனேயி இதே போல உரையாற்றி இருந்தார். நஸ்ரல்லாவின் மரணத்திற்கு பதிலடியாக ஈரான் அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு இஸ்ரேல் மீது சுமார் 200 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியது. இதையடுத்து ஈரான் மீது இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்தக்கூடும் என அஞ்சப்படுகிறது. பாலத்தீன நிர்வாகம் மற்றும் லெபனான் உள்ளிட்ட பிற முஸ்லிம் நாடுகளின் எதிரிகள் ஈரானுக்கு எதிரிகள் என்று காமனேயி தனது உரையில கூறியிருந்தார். மேலும் எங்களுடைய இராணுவத்தின் இந்த அற்புதமான பணியானது முற்றிலும் சட்டப்பூர்வமாக செல்லுபடியாகும் ஒன்று, அது நியாயமானதுமே கூட என்று காமனேயி தனது உரையில குறிப்பிட்டு இருந்தார். ஆக்கிரமிப்பு கொள்கையை பின்பற்றக்கூடிய சியோனிச ஆட்சியின் அதிர்ச்சியூட்டும் குற்றங்களுக்கு நமது ஆயுத படைகள் அளித்தது குறைந்தபட்ச தண்டனை தான் என்றார் அவர். இந்த விஷயத்துல ஈரான் தனது கடமையை முழுமையாக நிறைவேற்றும் என்றும் அவர் கூறியிருந்தார். இந்த பணியை முழு பலத்துடனும் பொறுமையுடனும் செய்து முடிப்போம். இந்த பணியை முடிப்பதில் நாங்கள் தாமதிக்க மாட்டோம், அவசரமும் படமாட்டோம் என்றார் அவர். தேவைப்பட்டால் அரசியல் மற்றும் இராணுவ விஷயங்கள்ல முடிவெடுப்பவர்களின் தீர்மானத்தின்படி முன்பு எடுக்கப்பட்ட அதே நியாயமான முடிவு எடுக்கப்படும் என்றும் காமனேயு அவர்கள் குறிப்பிட்டு இருந்தார். அதாவது காமனேயி உரைக்கு முன்பாக நஸ்ரல்லாவுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. நஸ்ரல்லாவுக்கு அஞ்சலி செலுத்திய காமனேயி, நஸ்ரல்லா எனது சகோதரர், அவர் மிகவுமே பிடித்தவராகும், என்னுடைய பெருமைக்காகவும் இருந்தார். இஸ்லாமிய உலகிற்கு பிடித்த நபராக அவர் இருந்தார். அவர் லெபனானின் ஒளிரும் வைரமாக இருந்தார் என்று குறிப்பிட்டார். இஸ்ரேலிய தாக்குதல்ல நஸ்ரல்லா இறந்ததை தொடர்ந்து காமனேயோ ஈரானில் பாதுகாப்பான இடத்துல இருப்பதாகவும் அவரது பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு உள்ளதாகவும் சில ஊடக செய்திகளானது தெரிவித்துக் கொண்டு இருக்கிறது. மேலும் EPA ஈரானிய அரசாங்கம் வெளியிட்டுள்ள புகைப்படமானது காமனேயின் உரையை கேட்க மக்கள் திரண்டு இருப்பதை காட்டக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க.
லெபனானின் மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுத குழுவான ஹஸ்பெலாவின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டார். வெள்ளிக்கிழமை இரவு நடந்த தாக்குதலில் நஸ்ரல்லா உட்பட பல ஹஸ்பெலா தளபதிகள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் கூறியது. சில மணி நேரங்களுக்கு பிறகு நஸ்ரல்லா இறந்துவிட்டார் என்ற செய்தியை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அறிக்கையானது ஹெஸ்பலாவிடம் இருந்து வந்தது. அதே சமயம் இஸ்ரேலுக்கு எதிரானது தனது போராட்டத்தை தொடர்வது குறித்து ஹஸ்பெலா பேசியதும் சொல்லப்பட்டு இருந்தது. அதாவது ஹஸ்பெலாவின் உறுதிப்படுத்தலுக்கு பிறகு இஸ்ரேலிய பாதுகாப்பு படையின் செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி, எங்கள் போர் ஹஸ்பலாவுக்கு எதிரானது, லெபனான் மக்களுக்கு எதிரானது அல்ல என்று கூறினார். அவர் நஸ்ரல்லாவை இஸ்ரேலியாவின் மிக பெரிய எதிரிகளில் ஒருவர் என்று விவரித்தார். அதாவது இஸ்ரேலின் மிகப்பெரிய எதிரிகளில் ஒருவர் என்று விவரித்தார். மறுபுறம் இரங்கல் தெரிவித்த ஹமாஸ் அமைப்பானது, நாங்கள் லெபனானில் உள்ள ஹெஸ்பொலா மற்றும் இஸ்லாமிய சகோதரர்களுடன் நிற்கிறோம் என்று கூறியது. மேலும் 4 ஆண்டுகளுக்கு முன்பு ஜெனரல் காசிம் சுலைமானியின் மரணத்திற்கு பிறகு அயதுல்லா அலி காமனேயி ஆற்றிய உரையைப் போலவே தற்போதைய உரையும் கருதப்படுகிறது. அமெரிக்க தாக்குதலில் ஜெனரல் சுலைமானி கொல்லப்பட்டார். பிறகு பார்த்தீங்கன்னா மையத்தில் பெரும் கூட்டத்தின் மத்தியில் ஆற்றிய இந்த உரையின் மூலமாக காமனேயி அவர்கள் ஈரானின் வலிமையை உலகிற்கு காட்டியதுடன் தனது நாட்டு மக்களை சமாதானப்படுத்தவும் முயன்றார். உண்மையாலுமே ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியா மற்றும் ஹெஸ்பொலா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதை அடுத்து காமனேயி தனது உயிருக்கு பயப்படுவதாக வெளியான செய்திகளை மறுக்கக்கூடிய முயற்சியாக அவர் ஒரு பொது மேடையில் தோன்றியிருந்தார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒற்றுமையை வெளிப்படுத்தக்கூடிய முயற்சி என்றுமே இதை கூறலாம். இந்த உரையின் போது ஈரானின் புதிய அதிபர் மசூத் பெஜெஷ்கியன் மற்றும் அரசின் முக்கிய தலைவர்களும் அங்கு இருந்தனர். ஈரானும் இஸ்ரேலும் தங்களுடைய பகையை ஏதாவது ஒரு இடத்துல முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று மசூத் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கூறியிருந்தார். இந்த கருத்து காரணமாக அவர் அடிப்படைவாதிகளின் விமர்சனத்திற்கு ஆளானார். இஸ்ரேலின் சமீபத்திய நடவடிக்கைகள் காரணமாக பிராந்தியத்தில் ஈரானுக்கு இருக்கக்கூடிய ஆதரவானது பாதிக்கப்படும் என்ற அச்சத்தையும் காமனேயி அவர்கள் நிராகரித்தும் இருந்தார். அதே நேரத்தில் கடந்த ஆண்டு அக்டோபர் 7 அன்று இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலை அவர் மீண்டும் ஒருமுறை நியாயப்படுத்தியும் இருந்தார். ஹனியாவும் நஸ்ரல்லாவும் கொல்லப்பட்ட பிறகு ஈரான் தனது ஆதரவாளர்களுடன் இணைந்து இஸ்ரேலை எதிர்த்து போரிடும் என்று அவர் கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி இஸ்ரேல் ஈரானுக்கு இடையே ஒரு பக்கம் போர் ஏற்பட்டு கொண்டு இருக்கையில மேலும் பார்த்தீங்கன்னா இது குறித்து காமமேயு அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில அதிரடியான பதில்களையும் பார்த்தீங்கன்னா தற்போது தெரிவித்து இருக்கின்றார்.
மேலும் இவருடைய இந்த பேச்சுக்கள் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தற்போது ஈரானுக்கு தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் கச்சிதமாக தயாராகி கொண்டு இருக்கின்றது இஸ்ரேல். மேலும் இனி வரப்போகின்ற நாட்களில் என்னவெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டுங்க. மேலும் இது குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன? ஏன்னா பொதுவாகவே ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான கருத்துக்களும் சில நம்பிக்கைகளும் இருக்கும் இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? அதாவது ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா இல்லைனா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஏன் இப்படி இரு நாட்டுக்கும் இடையே போர் ஏற்படுறது, இதற்கான அடிப்படை காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.